நமச்சிவாய. இருப்பதிலேயே சிவ மந்திரம் என்று சொல்லக்கூடிய பஞ்சாட்சர மந்திரத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு அர்த்தம் வந்து ஒரு ஆழ்ந்த ஒரு இறை உணர்வு நம்மளுக்கு தரக்கூடிய மந்திரங்கள் வேறு எதுலேயுமே கிடையாது. அதனால தான் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவேன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி நமச்சிவாயன்னு சொல்லக்கூடிய நாமத்தை எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் குறிப்பாக தமிழகத்தில் மட்டும்தான் சிவாய நம என்ற நாமத்தை சொல்கிறோம். இந்த சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்பதை பற்றிய வீடியோவை தான் இன்றைக்கி நம்ம போட போகிறோம். பொதுவாக எல்லாத்துலேயும் நமச்சிவாய சொல்கிறாங்க, ஆனால் சிவாய நமவும் சொல்கிறாங்க. இந்த சிவாய நம என்று சிந்தித்திருப்பவருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுடைய முழு அர்த்தத்தை நம்ம உணர்ந்தோம்னா, இந்த சிவாய நம சிவாய நமன்னு நிறைய அடியார்கள் அதை வெளியே சொல்லி கொண்டிருக்காங்க. உண்மையிலேயே அந்த மந்திரம் என்பது நமக்குள் ஜெபிக்க வேண்டிய ஒரு மந்திரமாகும். காரணம் என்னன்னா, அதுக்கு பேரே சூட்சம பஞ்சாட்சரம்னு பேர். சூட்சம பஞ்சாட்சரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, சூட்சமம்னா வெளியில தெரியாத ஒன்று என்று அர்த்தம். அப்ப வெளியே தெரியாத ஒன்றை எப்படி மந்திரமாக கொள்வது அப்படின்னா, அந்த மந்திரத்தை உங்கள் உள்ளூர ஜெபிக்க வேண்டும். இதுக்கு நீங்க என்னத்தை உதாரணமா சொல்றீங்கன்னா, நம்ம மாணிக்க வாசகருடைய திருவாசகத்தையே நம்ம அதுக்கு உதாரணமா சொல்லலாம். எப்படின்னா, அதுல அவர் சொல்லியிருப்பார், யானே ஒரு தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன் அப்படின்னு சொல்லுவார். எல்லாரும் இன்னைக்கு சிவாய நமன்னு வெளியில சொல்றாங்க. சிவாய நம என பெற்றேன் அப்படின்னா என்ன? சாமி வந்து குருவாக இருந்து அவருக்கு அந்த மந்திரத்தை உபதேசிச்சிருக்கார். அப்படி உபதேசம் வாங்கின மாணிக்க வாசகர் சாமியை பத்தி பாடக்கூடிய எந்த இடத்துலையும் இந்த சிவாய நம என பெற்றேன்னு சொல்லிய இடத்தை கடந்து அவருடைய திருவாசகம் முழுவதிலும் இந்த சிவாய நம என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தவே இல்லை. அதே மாதிரி இந்த சிவாய நம என்று சொல்லுவோருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று இருக்கும். சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அப்படின்னா தனக்குள்ளேயே உள்ளூர நினைப்பில் அந்த மந்திரத்தை ஓடவிட்டே கொண்டிருப்பவர்களுக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்றார். என்ன பெரிய அபாயம் நம்மளுக்கு வந்துட போகுது அப்படின்னா, அபாயம்ங்கிறது வெளியில இருந்து நம்மளுக்கு வர்றதை விட நம்மளே நம்மளுக்கு உருவாக்கிற அபாயங்கள் தான் அதிகமாக இருக்கிறது. அது என்ன அபாயம் அப்படின்னா, இது சும்மா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, யாருடைய பிரச்சனையாச்சும் போய் தலையிட வேண்டியது, இல்லை நம்ம ஏதாவது புதுசாக செய்யணும்னு போய் இறங்க வேண்டியது, அதில் அடி வாங்கிட்டு ஐயோ எனக்கு பிரச்சனைன்னு நம்ம பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது எப்பன்னா எதா பிரச்சனை ஆக்கலாம்ன்றது தான் நம்மளுடைய மனதும் நம் சிந்தனையும் சென்று கொண்டே இருக்கும். அப்போது இந்த மனதும் சிந்தனையும் ஒருமுகப்படுத்தி, நீ ஏன் கண்டதை நினைத்து கொண்டிருக்கிறாய், உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்து கொண்டிருக்கிறது, உன்னை விட்டு விலக வேண்டியது சரியாக விலகி கொண்டிருக்கிறது, உன்னோடு இருக்க வேண்டியது மிக சரியானது இருந்து கொண்டிருக்கிறது. நீ இருப்பதை விட்டு பறப்பதற்கு ஆசைப்பட்டு இருப்பதையும் அனுபவிக்காமல் பிரச்சனைகளையே ஈர்த்து ஈர்த்து கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்க. இந்த பிரச்சனையெல்லாம் விட்டு வெளியில வரணும் என்றால் இந்த சிவாய நம என்ற மந்திரத்தை உன்னுள் தியானி. அதான் சிந்தித்திருத்தல்னு பேரு. சிந்தித்து இருத்தல் அப்படின்னா சிந்தனையை உள்வாங்கி அதை உங்களுக்குள் இருத்தி கொள்வதுனா உள்ளே பதிந்து வைத்துக் கொள்வது. சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு அப்படியே சொல்லி மனதுக்குள்ள சொல்லி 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 அதை உங்களுக்குள்ளே இருத்த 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 உங்களுக்கு ஒரு நல்ல பக்குவம், தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாக்கி கொள்வது, தேவையில்லாத பிரச்சனைக்குரிய இடங்களுக்கு அங்கே என்னதான் நடக்குதுன்னு போய் பார்க்குறேன்னு சொல்லி வம்பு நம்மளா போய் வழியை போய் உள்ள நுழைஞ்சு ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டு நம்ம அந்த பிரச்சனையை வாங்கிக்கிறது என்ற அபாயங்களில் இருந்தெல்லாம் இந்த சிவாய நம்ம நம்மளை காப்பாற்றும். இப்போ பொதுவாக நம்ம சொல்கிறோம்ல, நமச்சிவாயன்னு ஒரு மந்திரம் இருக்குது, சிவாய நமன்னு சொல்கிறோம். சிவ நமச்சிவாய மந்திரம் வந்து காரண பஞ்சாட்சரம்னு பேர். காரணம் என்றால் முதல்ல வந்து நம்ம நமச்சிவாயன்னு சொல்லும் போது நம்மளுக்குள்ள என்ன நிகழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆணவம், கர்மம், மாயை, நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய உங்களுக்கு தேவையில்லாத நினைவுகள், உங்களுக்கு தேவையில்லாத பதிவுகள், நீங்கள் பலர் கூட வைத்திருக்கக்கூடிய வெறுப்பு, கோபம், ஆத்திரம் போன்ற உணர்வுகளை எல்லாத்தையுமே இந்த நமச்சிவாயத்தை நீங்கள் வெளியில சொல்ல சொல்ல இந்த நமச்சிவாயம் உங்களை விட்டு மந்திர ஒளியாக வெளியே போவது போலே உங்களுக்குள்ள பதிஞ்சிருக்கக்கூடிய இந்த ஆணவம், கர்மம், மாயை போன்ற விஷயங்கள் எல்லாம் வெளியே போய் உங்களுக்குள் இருக்கும் தேவையான பதிவுகள் எல்லாம் வெளியேறி நீங்கள் ஒரு சுத்தமான பாத்திரமாக மாறுவீங்க. ஒரு பாத்திரத்தில் வெறும் குப்பையாக இருக்குது, அந்த குப்பையெல்லாம் வெளியில் போடுறதுக்கு உங்களுக்கால உங்கள் கையில் அள்ளி வெளியில் போட முடியாது. அப்போ இந்த மந்திரமாகிய நமச்சிவாயம் அதை எல்லாம் எடுத்து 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 வெளியே போடும். அதுக்கப்புறம் ரெண்டாவது சூட்சும பஞ்சாட்சரம் என்று சொல்லக்கூடிய இந்த சிவாயனம். இந்த சூட்சும பஞ்சாட்சரத்தை நீங்கள் கண்ணை மூடி தியானித்தாலும் சரி, மனதுக்குள்ளேயே அதை சொன்னாலும் சரி, வெளியிலிருந்து இரையாற்றல் உங்கள் உள்ளே இறங்கி உங்களுள் வந்து அப்படியே அதை படிய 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 உங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு அபரிமிதமான மாற்றம், அமைதி, பொறுமை, நிதானம், எதிலையும் எந்த உயிருக்கும் வரக்கூடிய பாதிப்பு எனக்கும் உண்டு என்று எல்லா உயிர் மேலும் தன் உயிர் போலவே அன்பு செலுத்தக்கூடிய விஷயம், பொறுமை எல்லாம் வந்து உங்களுடைய உண்மையா ஒரு சிவனடியார் அப்படின்றது வந்து எதையும் புரிந்து கொள்ளுதல், எதையும் ஏற்றுக்கொள்ளுதல், எதையும் மறுக்காமல் அது அப்படித்தான் என்று அதை அதுவாக இருக்க விடுதல் போன்ற விஷயங்களை உங்களுக்குள்ள ஒரு நல்ல பக்குவமாக கொண்டு வரும். அதனால சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை.
அதை வெளியில் சொல்லுவினால் என்னாகும்னா, நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பலன்களை எல்லாம் நீங்கள் யாரை பார்த்து அந்த வார்த்தையை சொல்கிறீர்களோ அவர்களை அவர்களுக்கு நீங்கள் குருவாக மாறி நீங்கள் இதுவரை இறைவனிடம் பெற்று வைத்திருக்கும் அருளை எல்லாம் அவர்களுக்கு தாரை வார்த்து கொண்டே இருப்பீர்கள். ஏன்னா மாணிக்கவாசகர் என்ன சொல்றாரு? சிவாய நம என்று பெற்றேன்னு சொல்றாரு. யார்கிட்ட பெறுகிறாரு? யானே நான் என்ன தவம் பண்ணேன்னு தெரியல, ஆனா இறைவனிடமிருந்து சிவாய நம என்ற மந்திரத்தை நான் எனக்குள் பெற்றேன் அப்படிங்கிறார். அப்ப பெற்றேன் அப்படின்னா இறைவன் அதை கொடுத்தான் அப்படின்னா கொடுத்தவன் குருவாக, பெற்றவன் அவர் சிஷியனாக மாறுகிறார். அப்போது நீங்க யாரை பார்த்து சொன்னாலும் தன்னுள் இருக்கும் அருளை, நீங்கள் இதுவரை பெற்ற அருளை, இதுவரை நீங்கள் இறைவனிடம் செய்த பூஜைகளும் புனஸ்காரங்களும் உங்களுக்கு கிட்டிய பலனை யாரை பார்த்து நீங்கள் அந்த வார்த்தையை சொல்கிறீர்களோ அவர்களுக்கு நீங்கள் தாரை வார்த்து கொண்டே இருப்பீர்கள். உங்களுள் அந்த அருளின் தன்மை உள்ளிருந்து உள்ளிருந்து உங்களுள் ஊறி ஊறி அது உங்களுடைய தன்மையை பெருக்காமல் அதை நீங்கள் வெளியே இறைத்து கொண்டே இருக்கிறீர்கள். இனி எதை செய்தாலும் எதை செய்தாலும் வெளியில் சொல்ல வேண்டிய மந்திரம் நமச்சிவாய என்றே சொல்லுங்கள். இதைவிட நமது சைவத்தின் மரபில் யாரையும் இந்த மந்திரங்கள் சொல்வதை விட திருச்சிற்றம்பலம் என்ற வார்த்தையை தான் பயன்படுத்தினார்கள். அந்த திருச்சிற்றம்பலம் என்ற வார்த்தையை எதிர்த்து சொல்லக்கூடியவர்கள் தில்லை அம்பலம் என்று சொல்வார்கள். அப்போ யாரை பார்த்தாலும் திருச்சிற்றம்பலம் ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க, எதிர்க்க தில்லை அம்பலம்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்மளுடைய சைவத்தின் மரபாக இருந்தது. அதற்கப்புறம் இப்போ நமச்சிவாய மந்திரத்தை சொல்கிறோம், அது வெளியில் சொல்லக்கூடிய மந்திரம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த சிவாய நம என்பதை வெளியில் சொல்வதை கடந்து உங்களுள் சொல்லி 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 இதை நீங்கள் பக்குவப்படுத்தி பாருங்கள். உங்களுடைய அபாயங்களை நீங்களே உங்களுக்கு உருவாக்கி கொள்வதும், வெளியிலிருந்து வேறு வினைகளால் கர்மங்களால் வரக்கூடிய அபாயங்களிலுமிருந்தும் நீங்கள் விடுபட இந்த சிவாய நம என்று சிந்தித்து அந்த சிந்தனை உங்களுள் அது சிவாய நம என்ற மந்திரத்தை இருத்த இருத்த உங்களுக்கு என்றும் அபாயமே வராது என்பதனை இந்த பதிவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவன் திருவருளை முன்னிறுத்தி எந்த புத்தகத்திலும் எந்த ஒரு இதிலும் படிக்காமல் ஏன் இப்படி என்று என்னுள் வினாவிய வினாவுக்கு எனக்குள் இறைவன் அளித்த பதிலே உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். மற்றபடி உங்களில் இதில் வேறு ஒரு சிந்தனை உங்களுக்கு தோன்றினால் அது உங்களுக்கான பதில். ஆனால் என்னுடைய பதில் இதுதான் இப்படித்தான் என்று வலியுறுத்துவதில்லை. இப்படியும் தான் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் என்பது அவனது கருணையாக அவன் எடுத்து கொடுக்கும் சொல்லை வைத்து நான் சொல்கிறேன். அதனால சிவாய நம என்று சொல்வதை விட நமச்சிவாய சொல்லுங்க. சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்பதனுடைய ஆழ்ந்த உட்பொருளை உணருங்கள். எப்போதும் சிவசிந்தனையில் இருங்கள். சிவம் எதிலிருந்தும் உங்களை காப்பாற்றி எப்போதும் தன் உங்களை அரவணைத்து கொண்டே இருக்கிறது. வாழ்வில் எதையும் நீங்கள் சிவத்தையே அனுபவிக்கிறீர்கள் என்ற மெய்யை நீங்கள் உணர இறைவன் திருவருள் கூட்டி வைக்கட்டும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.